அன்பு தமிழ் மக்களே வணக்கம். பழைய அல் கொய்தா பயங்கரவாத இயக்கத்தைச் சார்ந்த அபு முகமது அல் ஜொலானி என்ற அல்சாரா நேத்தன்யாகுவை ஒரு சண்டையிடும் பேய் என்று வர்ணித்திருக்கிறார். துருக்கி நமக்கு அவசரத்துக்கு உதவுவான் என்று எர்டோகன் கொடுக்கும் கோட்டு சூட்டு தைரியத்தில் இதை சொல்லியிருக்கார். சிரியாவை தாண்டித்தான் இஸ்ரேல் துருக்கியை போய் தாக்க வேண்டும். சிரியாவின் முதுகுக்கு பின்னால் ஒளியலாம் என்று பார்க்கிறார் இந்த எர்டோகன். அல் கொய்தாவில் பயங்கரவாதியாக கூலி வேலை பார்க்கும்போது பெரிய ஊச்சாலியா வேஷம் போட்டவன் இந்த அல்சாரா. இப்ப இஸ்லாமிக் ட்ரெஸ்ஸை கழட்டி எரிஞ்சு விட்டு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு மாறிவிட்டார். இஸ்லாமிய பெண்கள் தான் ஃபர்தா ஹிஜாப் எல்லாம் போட வேண்டும், ஆம்பளைக்கு இல்லை கட்டுப்பாடு. அபு முகமது அல் ஜலானி என்ற பெயரில் அங்க பயங்கரவாதியாக வேலை பார்த்து கொண்டு இருந்த இந்த வேஷம் போட்ட அல்சாரா இப்ப நல்லவன் வேஷம் போடுறான். கோட்டு சூட்டு போட்ட டெரரிஸ்ட் இவன். நாடாளும் ஆசை அவனை போட்டு வாட்டுது. உன் தலைக்குத்தானே முன்பு 10 லட்சம் அமெரிக்க டாலர் விலை வைத்தது இந்த அமெரிக்கா, அதை மறந்து விட்டாரோ? வெள்ளை மாளிகையில் போய் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு வந்தா இஸ்ரேல் தாக்க மாட்டான் என்று நினைச்சார் போல இருக்கு. காசாவில் நடக்கும் படுகொலைகளை மறைக்க இஸ்ரேல் பக்கத்து நாடுகளை தாக்கி உலக நாடுகளை திசை திருப்புகிறது என்று ஒரு உண்மையை கண்டுபிடித்து சொல்லி இருக்கிறார். அக்டோபர் 7 நிகழ்ச்சி இஸ்ரேலுக்கு ரொம்ப தோதா போச்சு, வசதியா போச்சு. இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எந்த நாட்டையும் நாங்கள் தாக்குவோம் என்று அது கூறிக்கொண்டு திரிகிறது இந்த இஸ்ரேல் பிசாசு என்று புலம்பி இருக்கிறார். வேப்பல அடிச்சா சரியாகும் போல தெரியுது இந்த நோய். ஆனா இந்த அல்சாரா சார் யாரு? அபு முகமது அல் ஜொலானி என்ற முன்னாள் அல் கொய்தா பயங்கரவாதி 2003 அமெரிக்கா ஈராக்கில் நுழைந்த போது அமெரிக்க படைகளை எதிர்த்து போரிட்டவன். அல் கொய்தா பிரான்ச் ஆபீஸை சிரியாவில் வைத்து நடத்தியவன். 2017 தான் HTS என்ற பயங்கரவாதியாக மாறி ISIS அல் கொய்தாவுக்கும் எதிரியாக மாறியவன். இப்ப சிரியாவின் தற்காலிக பிரசிடென்டாக அரிதாரம் பூசி வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறான். சிரியா நாட்டில் இதுவரை 1000 முறை விமான தாக்குதலை நடத்தியுள்ளது இந்த சண்டையிடும் பேய். அதற்கு அவர்கள் கூறிய காரணம் அங்கு ஹிஸ்புல்லா பயிற்சி பட்டறை நடத்தி கொண்டிருந்ததுதான் காரணம் என்று சொல்கிறது இந்த இஸ்ரேல். அது உண்மைதானே? ஆயுத அண்டர் கிரவுண்டில் அவர்கள் தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். அது இஸ்ரேலை தாக்குவதற்குத்தானே தவிர வேறு எந்த நாட்டையும் தாக்குவதற்கு அல்ல என்பது எல்லா உலக நாடுகளுக்கும் தெரியும். சிரியா அரசாங்கம் அவர்களை கட்டுப்படுத்தவில்லை. அதைத்தான் காரணமாக சொல்லி இஸ்ரேல் இதுவரைக்கும் சிரியாவை தாக்கி கொண்டு வந்துள்ளது. பெய்ஜின் டமாஸ்கஸ் நகரத்தை சமீபத்தில் தாக்கும் போது கூட இந்த காரணத்தை தான் கூறியது இஸ்ரேல். என்னை தற்காலிக ஜனாதிபதியாக கூட சிரியால வேலை பார்க்க விடமாட்டான் போல இருக்க என்று கதறுகிறார் இந்த அல்ஷாரா. டிசம்பர் 8ஆம் தேதிக்கு முன்பு இருந்த நிலைக்கு இஸ்ரேல் போக வேண்டும். அது பிடித்து வைத்திருக்கும் கோலன் ஹைட்ஸ் பகுதியை விட்டுவிட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார் அல்ஷாரா. கோலன் ஹைட்ஸ் பகுதி இஸ்ரேலின் ஒரு பகுதி என்று அமெரிக்கா ஏற்கனவே அங்கீகரித்து விட்டது. அதனால தான் சும்மா இருக்கிறாங்க போல இருக்கு. இல்லைன்னா வெற்றிவேல் வீரவேல் என்று முழக்கமிட்டு கொண்டு இஸ்ரேலை தாக்கி சுட்டு சுண்ணாம்பாக்கி இருப்பாங்களே, அதில் என்ன சந்தேகம்? ட்ரம்ப் $160 பில்லியன் சிரியாவை சீரமைக்க மேம்படுத்த நான் தாரேன்னு சொன்னதால வாயை மூடிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அதனால இஸ்ரேல் பொழைச்சி இன்னமும் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இந்நேரம் இஸ்ரேலு க்ளோஸ் ஆகிருக்குமே. 1974இல் போட்ட அக்ரிமெண்ட் படி டிமிலிட்டரைஸ்டு ஜோன் என்று அறிவிக்கப்பட்ட தெற்கு சிரியாவில் இன்னும் இஸ்ரேல் தனது இராணுவத்தை நிறுத்தி கொண்டு கொஞ்சமும் பயம் இல்லாமல் வேர்க்கடலை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை யார்கிட்ட போய் சொல்றது? இஸ்ரேல் ஆர்மி அங்கு நின்று கொண்டு இருந்தால் சிரியா ஆர்மி எப்படி அங்கே போக முடியும்? போனால் வீணா சண்டை தான் வரும். அப்புறம் சிரியா மக்கள் தான் சாவார்கள். அதனால தான் நாங்கள் சண்டை போடாமல் இருக்கோம். எங்களுக்கு ஐநா சப்போர்ட்டு கூட கிடையாது. அவங்க இருந்தாலாவது ஆயுதம் பதுக்கி கொள்ள அவங்க ஆஃபீஸு கோடவுன் எல்லாம் இலவசமாக வாடகை இல்லாமல் தருவாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் ஓரவஞ்சனை இருக்குது. அவங்களும் ஓரவஞ்சனை பிடிச்சவங்க தான். ஹமாஸுக்கு ஒரு சலுகை கொடுப்பாங்க, சிரிய இராணுவத்துக்கு வேற மாதிரி சலுகை என்று பார்ஷியாலிட்டி காட்டக்கூடிய நிறுவனம் தான் இந்த ஐநா. இஸ்ரேல் ஆர்மி எப்போ கேட்டாலும் இன்கர்ஷன் வந்தோம், சிரியாவை கண்காணித்து விட்டு போக வந்தோம் என்று சொல்கிறார்களே தவிர எக்ஸ்கர்ஷன் வந்த மாதிரி திரும்பி போகிறோன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சேவ் சிரியா என்று துருக்கி கதறுகிறது. நாங்கள் கதற முடியாது. ஏன்னா இஸ்ரேல் எங்கள் நாட்டுக்குள்ளே தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால சன்மார்க்கவாதியாக நாங்கள் மாறிவிட்டோம். துருக்கியின் வெளியுறவு மந்திரி ஹாட்கன் பிடன் அவர் கூட சர்வதேச நாடுகள் சிரியாவின் ஒருங்கிணைப்பை பலப்படுத்த வேண்டும் என்று காட்டு கத்து கத்தியும் எவனும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். இஸ்ரேலை பகைக்க எந்த நாடும் விரும்பவில்லை. நாங்களும் அதனால தான் பேசாம இருக்கிறோம். இஸ்லாமிய நாடு என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றெல்லாம் இங்க சொல்ல முடியாது கண்ணு. இங்க வந்து சர்வே கல்லில் தீபம் எல்லாம் ஏற்ற முடியாது. அப்புறம் இஸ்ரேல் நீதிமன்றம் தண்டிச்சிடும். இங்க ரூல்ஸ் அப்படி.
இந்த அல்சாரா 72 மணி நேரத்துக்கு மேலே ஒரே இடத்தில் ஒரு நாளைக்கு மேலே தங்குவதில்லை. இவனை கொல்ல வேண்டுமானால் மொசாத்தால மட்டும்தான் முடியும். இவன் தங்குவதற்கு ரகசிய குகைகளை ஏற்படுத்தியுள்ளான். அதில்தான் இவனது குடும்பத்தார்கள் வசித்து வருகிறார்கள். பாசர் அல் ஆசாத்தின் ஆர்மி இவனை கொல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இட்லிப் நகரில் அதனால் தான் டைட் செக்யூரிட்டி போடப்பட்டுள்ளது. சிரியாவில் இத்தனை நாளும் உள்நாட்டு கலவரங்களால் அல்லோலப்பட்டு கொண்டிருந்தது. இப்பதான் கொஞ்சம் அமைதி திரும்பி இருக்கு. அலவைட்ஸுகளுக்கு எப்போ கலரும்னு தெரியாது. குர்திஸ் மக்கள் எப்போ தாக்க ஆரம்பிப்பான் என்றும் தெரியாது. இதில் வேற இஸ்லாமிக் கேலிஃபேட் அரசாங்கத்தை கொண்டு வரப்போகிறேன் என்று ISIS ஒரு புறம், அல் கொய்தா இன்னொரு புறம் தெரியுது. பழைய ஆசாத்து வச்சிருந்த சிரியன் ஆர்மி, FSA, SNA இதெல்லாம் இன்னொரு புறம் காத்துக்கிட்டு இருக்கிறான். எல்லாம் சைலண்டாக இருக்கிறாங்க. எப்போ மர கலரும், எப்போ தாக்குதல் ஆரம்பிக்கணும்னு யாருக்கும் தெரியாது. வடக்கு சிரியாவில் இவனுக்கு அட்டகாசம் சொல்லி மாளாது. கிழக்கு சிரியாவுக்கு போனால் சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் என்று சொல்லிக்கிட்டு ஒரு குர்திஸ் குரூப் இங்கே இருக்குது. அது இல்லாமல் ஹிஸ்புல்லாக்கு கோமினி எண்ணெய் போட்டு நீவி விட்டுக்கிட்டு இருக்காரு. பாகிஸ்தான் ஷைட்ஸ் ஃபைட்டர்ஸ் என்று அவங்க வேற ஈரான் சப்போர்ட்டில் அங்கே வந்து இறங்கியிருக்காங்க. இப்படி எங்கெங்கு நோக்கினும் பயங்கரவாத சக்தியடா என்று பாரதியார் இப்போ இருந்தால் பாடியிருப்பார். குர்திஸ்தான் நாடு கேட்டு போராடும் குர்திஸ் விடுதலை புலிகள் தனி நாடு கேட்கிறது. துருக்கியின் ஒரு பகுதியும் சிரியாவின் ஒரு பகுதியும் சேர்த்து தனி நாடு கேட்கிறது. சிரியாவின் பார்டரில் ஒரு தனி நாடு உருவாவது துருக்கிக்கும் சிரியாவுக்கும் பெரிய தலைவலிதான். அதனால் அந்நாடுகள் அதை விரும்பவில்லை. அதை போல தம் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உருவாவதையும் இஸ்ரேல் விரும்பவில்லை. உனக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? உனக்கு வந்தா ரத்தம், இஸ்ரேலுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நீ எப்படி குர்திஸ்தான் வருவதை விரும்பவில்லையோ அப்படித்தான் இஸ்ரேலும் பாலஸ்தீனம் என்ற நாடு உருவாவதை விரும்பவில்லை. இஸ்ரேலும் சுற்றி இருக்கிற எதிரி இஸ்லாமிய நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க விரும்பாது. சிரியாவும் துருக்கியும் முதலில் குர்திஸ்தான் உருவாவதற்கு தனது ஆதரவை தெரிவிக்கட்டும். அப்புறம் காசாவை பற்றி பேசலாம். பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உருவானால் அதன் தாரக மந்திரமே இஸ்ரேலை அழிப்பதாகத்தான் இருக்கும். அதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்கும். அரபிகள் அந்த பாலஸ்தீனம் என்ற நாடு உருவாக ஆசைப்படுவதே அதற்காகத்தான். எனவே வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலுடன் இணைக்க இஸ்ரேல் பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்து விட்டது.
அப்புறம் காசாவை இணைக்க வேண்டியதில்லை. அது எப்போவோ குயிக் ஃபிக்ஸ் போட்டு இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டு விட்டது. வெஸ்ட் பேங்க் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டு விட்டது. அது இனி இஸ்ரேலின் கிழக்கு பேங்க் ஆகிவிடும். ஜோர்டான் ஆக்கிரமித்து இருந்தபோது அதை வெஸ்ட் பேங்க் என்று அழைத்தார்கள். இஸ்ரேலோடு சேர்ந்து விட்டால் அது இனி கிழக்கு பேங்க் தானே. இதுதான் இஸ்ரேலின் பிக் பேங் தியரி. பூரா பிரதேசமும் யூதர்களுடையது என்று சரித்திரம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஒத்துக்கொள்ளாதது இந்த அரபிகள் மட்டும்தான். வெஸ்ட் பேங்க் இணைக்கப்பட்டதும் எல்லோரும் காசாவை மறந்து விடுவார்கள். வெஸ்ட் பேங்கை மீட்பதற்காக போராடுவார்கள். அப்புறம் வெஸ்ட் பேங்கையும் சீரமைப்பதற்கு பீஸ் டீல் போட வேண்டியது வரும். வெஸ்ட் பேங்கில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தால் அவர்கள் எங்கு போவார்கள்? ஐநாவுக்கு பல அகதிகள் முகாம்களை போட வேண்டியது வரும். ஐநாவுக்கு அந்த நிர்பந்தம் ஏற்படும். எல்லோரையும் கதற விடுவதில் இஸ்ரேலுக்கு நிகர் இஸ்ரேல் தான். வேற எவனும் அவனை அடிச்சுக்க முடியாது. ஈரான் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் பயமுறுத்துவதாக நினைத்து கொண்டு ஏவுகணைகளை விட்டு கல்ஃப் ஆஃப் ஒமானில் பயிற்சி மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலும் இதுவரை உபயோகிக்காத ஆயுதங்களை எடுத்து தயாராக வைத்துள்ளது. வெஸ்ட் பேங்கை இணைத்து விட்டதாக இஸ்ரேல் அறிவித்து விட்டால் ஈரான் நேரடியாகவோ ஊத்தி சல்லக்கைகள் மூலமாகவோ தாக்குதலை தொடங்கும். அதற்கு பதிலடியை இஸ்ரேல் இந்த முறை வித்தியாசமாக கொடுக்கப் போகிறது. இஸ்ரேல் டிஜிட்டல் வாரை தொடங்க தயாராகிவிட்டது. அமெரிக்காவும் ஈரான் மேல் உள்ள வார் டிக்ளரேஷன் இன்னும் முடிவுக்கு வரவில்லை, அதை நாங்கள் விட்ரா பண்ணவில்லை என்று அறிவித்து விட்டது. இஸ்ரேல் தன்னுடைய லேசர் ஆயுதங்களை மேம்படுத்தியுள்ளது. அதன் வலிமையை பரிசோதித்து பார்க்க ஈரான் போருக்கு தயாராக வேண்டும். தண்ணீர் பஞ்ச நாட்டில் ஏவுகணைகளுக்கு பஞ்சமில்லை. இஸ்ரேலிய வெறுப்புக்கும் பஞ்சமில்லை. பயங்கரவாத வளர்ப்புக்கும் பஞ்சமில்லை. அங்கு மனித நேயத்துக்கு தான் பஞ்சம், சகிப்புத்தன்மைக்கு தான் பஞ்சம், சமதர்ம மனித சமுதாயம் அமைப்பதற்கு தான் பஞ்சம், அன்புக்கும் நேசத்துக்கும் தான் பஞ்சம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கிறது என்று. நான் மீண்டும் வருவேன், மீதியை சொல்வேன். jai hind.